Welcome welcome friends, like பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எந்த கமெண்ட்டுமே வரல. என்னடா பண்ணலாம், சரி நமக்கு தெரிஞ்ச விஷயமா நம்ம பேச லைவ் போட்டாச்சு. நம்ம என்ன டாப்பிக்கில் பேசணுமோ அது சம்மந்தமாக ஒரு கொஞ்சமாச்சும் பேசணும்ல, எனக்கு தெரிஞ்சதை சொல்லணும்ல. எப்போது இதே டைம் லைவ் போடுவீங்களா ஜி, இல்லை வேறு டைம் லைவ் போடுவீங்களா ஜி? இல்லைங்க, பார்த்தீங்கன்னா லெவன் டு டுவெல்லுக்குள்ளே, அது எந்த டைம் வேணால் இருக்கலாம். லெவன் டு டுவெல்லுக்குள்ளே எந்த டைமில் வேணாலும், ஒ- ஒரு வேளை eleven fifteen, eleven thirty, so அந்த மாதிரில கூட போடலாம். ஸோ மொத்தத்தில் லெவன் டு டுவெல்லுக்குள்ளே ஒரு லைவ் போட்டுருவேன். அடுத்தது ஃபைவ் டு சிக்ஸ்க்குள்ளே ஒரு லைவ் போட்டுருவேன். ஏன்னா அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாம் வெளியில் ஒர்க்காகவும் ஸ்கூலும் போனவங்கெல்லாம் திரும்பி வந்துடுவாங்க. ஸோ அப்படியே அவங்ககிட்டயும் பேசிக்கிட்டு அவங்க வந்து டீ வைக்கிற டைமில், it's a tea time no, that time is my tea time. Okay, அந்த டைம் டீ வச்சுக்கிட்டே ஒரு லைவ் போட்டுருவேன், சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு டைமில் தான். எஸ், ஸோ அந்த டைமில் இந்த ரெண்டு டைமில் ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி லைவ் போடுவேன். பட் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் டைம் ஈவினிங் டைமில் நான் டீ டைம் அப்போது லைவ் போடுறப்போ எனக்கு சுத்தமாக கவரேஜ் கிடைக்கவே இல்லை. அது கட்டாயி கட்டாயி போயிட்டே இருந்தது. அதனால் என்னால் போட முடியல. ஒரு கிட்டத்தட்ட அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்கும். எனக்கு சரியாக யாரும் கமெண்ட்டும் வரல, ப்ளஸ் கிடைக்கவும் இல்லை, கட்டாயிட்டே இருந்தது. அதனால் போட வர முடியல. ஸோ முரளிஜி சொல்லுங்கள் ஜி, நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஜி? ஓகே ஜி, கொஞ்சம் வேலை இருப்பதால் மீண்டும் அடுத்த லைவ் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் பெற்று பெற்றுக்கொள்ளும் கொள்கிறேன் ஜி. நன்றி, மதிய வணக்கம். பாய் ஜி, உங்களின் அழகிய புன்னகையுடன் bye ji. Thank you so much Muraliji, thank you so much, thanks for coming and please support me. Okay, and நீங்கள் லைக் பண்ணலாம், லைக் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோஸ் ஃப்ரீ டைமில் பாருங்கள் ஜி, பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் G. Okay ji, thank you so much, thanks for coming. So நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து இந்த லைவ்லேயே பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய விஷயங்கள் வந்து நான் கொஞ்சம் எக்ஸ் இதில் வந்து என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கிட்டேன்னா, நம் ஆக்சுவலாக நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, நீங்கள் யாருன்னு என்ன நீங்கள் கூட என்னை பார்க்கலாம், ஆனால் என்னால் உங்களை பார்க்க முடியாது. பட் அப்படி இருக்கும்போது கூட வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விதமாக அவங்க ஃபேமிலியில் ஒருத்தங்களா நினச்சி ஒரு அக்காவாக ஒரு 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 ரெஸ்பெக்ட் ரெஸ்ப ரெஸ்பெக்டாக பேசுகிற பேசிட்டு போகிறவங்களையும் பார்த்துட்டேன். அதேமாரி ஃபஸ்ட்டு ப ஃபஸ்ட் டைமாக தான் வந்திருப்பாங்க சேனலுக்கு. ஃபஸ்ட்டு கமெண்ட் அவார்ட்ஸ் Tell me your number, number கேட்குறது. ஸோ இதுவும் இப்போ அது ஒன்று அது ஒன்றா. ஸோ இவங்க என்ன மாதிரியான இதாக இருப்பாங்க, டக்குன்னு ஃபோன் நம்பர் கேட்குறாங்க, எதுக்கு அதான் லைவ் போட்டு லைவில் பேசலாம்ல, ஆனால் இல்லை ஃபோன் நம்பர் கேட்குறாங்க, சரிங்களா. அப்புறம் இப்படி ஒரு பர்சன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் மரியாதை மரியாதைக்குரிய விஎஸ்வின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தர் வந்து பேசினார். என்னுடைய டாப்பிக்கு ரிலேட்டடாக ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கரெக்டாக பேசினார், நல்லா ரெஸ்பெக்டிவாக தான் அவரும் பேசினார் பேசினார். ஸோ ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதிலேருந்து நான் பாரு எத்தனை பேரை நான் வந்து எத்தனை விதமான கேரக்டர்ஸை சந்திக்கிறேன் இல்லைங்களா. இதை பார்த்துருந்து பா இந்த வீ இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ போட்டிருக்கிற கமெண்ட்ஸை படிக்கிறவங்களுக்கும் தெரிஞ்சுப்பாங்க, ஸோ எந்தெந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் நான் நிறைய விஷயங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். ஸோ நிறைய டிஃப்ரெண்ட்டான பர்சனை பார்க்குறப்போ நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிகிட்ருக்கிறேன். Thank you so much for that. So friends, like பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ஃப்ரீ டைமில் வீடியோஸ் பாருங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Support means nothing but do like, subscribe and என்ன சொல்கிறது, கமெண்ட். ஏதாவது ஃபீட்பேக் சொல்லணுன்னாலும் சொல்லுங்கள், அண்ட் ஏதாவது ஐடியா சொல்லணுன்னாலும் சொல்லுங்கள், சரிங்களா. இல்லை நீங்கள் இப்படி பண்ணாதீங்க இப்படி பண்ணுங்க அப்படின்னு ஏதாவது இருந்தாலும் சொல்லலாம். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு thirty minutes or forty forty five வரைக்கும் போட்டிருக்கேன் போட்டிருப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் ஆக போகுது. ஸோ என்னுடைய லைவை இதோட முடிச்சுக்கிறேன். நம்ம மீண்டும் அடுத்த லைவ் ஈவினிங் ஃபைவ் டு சிக்ஸில் சந்திக்கலாம். ஸோ இவ்வளோ நேரம்.